வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, எஸ்தர் புத்தகம் கூறும் சிறப்பு செய்தியை இன்றைய நிகழ்ச்சியில் கற்றுக்கொள்ளுவோம்.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எஸ்தர் புத்தகம் விடுதலையின் சரித்திரத்தை கூறுகிறது. நாம் ஏற்கனவே இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் கட்டளையிட்ட 3 முக்கிய விடுதலைகளை படித்தோம். முதலாவது, யோசேப்பு எபிரேய மக்கள் பஞ்சத்தினால் அழிந்து போகாதபடிக்கு அவர்களை காப்பாற்றினார். அப்பொழுது அவர்கள் எகிப்திற்குள் கடந்து சென்றார்கள். இரண்டாவது, மோசே அவர்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி வெளியே கொண்டு வருவதை படித்தோம். இது யாத்ராகம புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. மூன்றாவது, பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து யூதர்கள் திரும்பியதாகும். இந்த சிறை திரும்புதலை எஸ்ராவும் நெகேமியாவும் நடத்தி கொண்டு வந்தனர். எஸ்தர் புத்தகம் தேவனுடைய மக்கள் விடுதலையாக்கப்பட்ட நான்காவது சரித்திரத்தை கூறுகிறது. இப்போது நாம் பழைய ஏற்பாட்டின் சரித்திர புத்தகங்களை கற்று வருகிறோம். அது யோசுவா புத்தகத்தில் தொடங்கி எஸ்தர் புத்தகத்தில் நிறைவு பெறுகிறது. ரூத் புத்தகமும் எஸ்தர் புத்தகமும் இரண்டு அருமையான பெண்களின் வாழ்க்கை சரித்திரத்தை எடுத்து கூறுவது மாத்திரமல்லாமல் அவர்கள் தேவனுடைய பணியில் சிறப்பான இடத்தை வகித்தனர் என்பதையும் கூறுகிறது. ரூத் புத்தகமானது புறஜாதி பெண் ஒருத்தி யூத ஆண்மகனை திருமணம் செய்து கொள்வதை எடுத்து கூறுகிறது. போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்த ஓபேத் தாவீது ராஜாவின் தகப்பனை பெற்றான். அதன் மூலமாக ரூத் போவாஸ் என்பவர்கள் மத்தேயு சுவிசேஷத்தில் கூறப்பட்டிருக்கும் இயேசு கிறிஸ்துவின் வம்சாவளியில் இடம்பெறுகின்றனர். ஆதலால் ரூத் மேசியா இந்த உலகிற்கு வரும் பணியில் முக்கியமான பணி செய்திருக்கிறாள். இது வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள ஒரு அற்புதமாகும். ஆனால் இந்த எஸ்தர் புத்தகம் ஒரு எபிரேய பெண் புறஜாதியான ஒருவனை திருமணம் செய்வதை எடுத்துக் கூறுகிறது. எஸ்தர் யூத மக்களை வேரோடு அழிவதிலிருந்து மீட்டுக் கொண்டாள்.
ரூத் போவாஸ் என்பவர்களின் மூலமாக வர இருந்த மேசியாவின் வம்சவழியை எஸ்தர் காத்து ரட்சித்தாள். எஸ்தர் புத்தகம் ஒரு நாடக வடிவில் காணப்படுகிறது. நாமும் நம்முடைய வேத பாடசாலையில் எஸ்தர் புத்தகத்தை நாடக வடிவில் கற்றுக்கொள்வோம். நாடகத்தின் முதலாவது காட்சி பெர்சிய அரண்மனையின் விருந்து ஆகும். பெர்சிய சாம்ராஜ்யமானது மேதியா பெர்சியா நாடுகளில் உள்ள 127 நாடுகளையும் உட்கொண்டது ஆகும். நாடகத்தின் இந்த காட்சியில் முக்கிய இடம் பெறுவது பதவியிலிருந்து தள்ளப்பட்ட வஸ்தி ராணி ஆகும். அவளுடைய கணவனாகிய ராஜாவின் பெயர் அகாஸ்வேரு. கிறிஸ்துவுக்கு முன் 482ஆம் வருடம் வஸ்தி ராணியாக இருந்தபோது ராஜா சிறப்பான விருந்து செய்தார். இப்போது நாம் விருந்து காட்சிக்குள் வந்திருக்கிறோம். இந்த விருந்தானது 6 மாதமும் 1 வாரமும் நீடித்தது. இந்த விருந்திலே ஒரே ஒரு கட்டளை கொடுக்கப்பட்டிருந்தது. அவனவன் தன் தன் மனதின் விருப்பப்படியே செய்யலாம் என்ற கட்டளை கொடுக்கப்பட்டிருந்தது. இதனால் அனைவரும் முறைப்படி பானம் பண்ணினார்கள். ஒருவனும் பலவந்தம் பண்ணப்படவில்லை. அதே நேரத்தில் ராஜஸ்திரியாகிய வஸ்தியும் பெண்களுக்கு என்று தனியாக விருந்து செய்தாள். அப்போது ராஜா திராட்சரசத்தினால் களிப்பாயிருக்கும்போது மகா ரூபவதியாயிருந்த ராஜஸ்திரியாகிய வஸ்தியின் சௌந்தரியத்தை ஜனங்களுக்கு காண்பிக்கும்படியாக ராஜ கிரீடம் தரிப்பிக்கப்பட்டவளாக அவளை ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வர வேண்டும் என்று கட்டளையிட்டார். ஆனால் வஸ்தியோ அந்த கட்டளைக்கு மறுப்பு தெரிவித்தாள். அவள் ஏன் மறுப்பு தெரிவித்தாள் என்பதை நாம் ஒரு நிமிடம் அங்கிருந்த சூழ்நிலைகளை நம்முடைய மனதில் கொண்டு வருவோமானால் புரிந்து கொள்ள முடியும். வஸ்தி இதுதான் பெண்களின் விடுதலைக்கான நேரம் என்று கூட மறுப்பு தெரிவித்திருக்கலாம். இங்கே நமக்கு முன்பாக 7 பேர் கொண்ட பிரதானிகளின் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். அவர்களில் மெமுகான் என்று கூறப்படுபவன் பெர்சிய தேசத்தின் அதிபதியாக செயல்படுபவன். இவன் இவர்கள் அனைவரிலும் பிரதானமானவனாக காணப்படுகிறான். இந்த மெமுகான், ராஜாவே, ராஜஸ்திரியாகிய வஸ்தி ராஜாவுக்கு மாத்திரமல்ல, ராஜாவாகிய அகாஸ்வேருடைய சகல நாடுகளிலும் உள்ள சகல பிரபுக்களுக்கும் சகல ஜனங்களுக்கும் கூட அநியாயம் செய்தாள். இந்த காரியமானது அனைத்து ஜனங்களுக்கும் தெரிய வரும்போது எல்லா பெண்மணிகளும் தங்கள் கணவன்மார்களை மதிக்க மாட்டார்கள் என்று கூறினார். குறிப்பாக இந்த பிரதானிகளின் மனைவிமார் ஒருவரும் தங்களை மதிக்க மாட்டார்கள் என்பதையும் அவன் தெளிவாக எடுத்துக் கூறினான். இதனால் ராஜாவின் நாடுகள் எங்கும் கோபமும் கலவரமும் ஏற்படக்கூடும் என்கிறான். மேலும் இவன் ராஜாவுக்கு சம்மதியானால் வஸ்தி இனி ராஜாவாகிய அகாஸ்வேருவுக்கு முன்பாக வரக்கூடாது என்றும் அவளுடைய ராஜ மேன்மையை அவளை பார்க்கிலும் உத்தமியாகிய மற்றொரு ஸ்திரீக்கு ராஜா கொடுப்பாராக என்றும் அவரால் ஒரு ராஜ கட்டளை பிறந்து அது மீறாதபடிக்கு பெர்சியாவிற்கும் மேதியாவிற்கும் உரிய தேச சட்டத்தில் எழுதப்பட வேண்டும் என்றும் அறிவுரை கூறுகிறான்.
இவ்வாறு சட்டம் பிறப்பிக்கப்படும் போது ராஜ்யம் எங்கும் உள்ள எல்லா ஸ்திரீகளும் தங்கள் புருஷரை கனம் பண்ணுவார்கள் என்று கூறுகிறான். இதை ஏற்றுக்கொண்டு ராஜாவும் தன்னுடைய 127 நாடுகளுக்கும் இந்த சட்டத்தை அஞ்சல் வழியாக அனுப்பி வைத்தான். இவ்வாறு வஸ்தி தன்னுடைய ராஜ்யபாரத்திலிருந்து தூக்கி எறியப்படுவதோடு முதலாம் காட்சியானது முடிவு பெறுகிறது. இரண்டாவது காட்சி ஒரு அழகு போட்டியில் ஆரம்பமாகிறது. இது ஒரு சாதாரண போட்டி அல்ல. இது 127 நாடு முழுவதுக்கும் சேர்த்து நடத்தப்படும் ஒரு போட்டியாக நடைபெற்றது. ராஜாவின் 7 பிரதானிகளும் ராஜாவை சமாதானப்படுத்தும் வண்ணமாக இந்த ஆலோசனையை ராஜாவுக்கு கொடுக்கிறார்கள். அவர்கள் கூறியதாவது, மேதியா பெர்சியா தேசம் எங்குமுள்ள அழகுள்ள ஸ்திரீகளை ராஜாவின் கன்னிமாடத்திற்கு கொண்டு வர வேண்டும். அவர்கள் அவர்களுடைய முறைமையின்படியே சுத்திகரிப்பு செய்யப்பட வேண்டும். பின் ராஜா தம்முடைய மனதிற்கு பிரியமானவளை பட்டத்து ராணியாக தேர்ந்தெடுக்கலாம் என்ற ஆலோசனையை ராஜாவுக்கு கொடுக்கிறார்கள். ராஜாவும் இந்த ஆலோசனை நல்லது என்று ஏற்றுக்கொண்டு இந்த அறிவிப்பை வெளியிடுகிறான். இந்த அறிவிப்பின்படி பெர்சியா தேசம் எங்கும் இந்த போட்டி நடைபெற்றது. குறிப்பாக அழகான பெண்மணிகள் அனைவரும் கன்னிமாடத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். இந்த சூழ்நிலையில்தான் நமக்கு மொர்தெகாய், எஸ்தர் என்ற கதாபாத்திரங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றனர். மொர்தெகாய் என்பவன் ஒரு யூதன். இவன் பாபிலோனிய ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரால் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டவன். இவன் தன் சிறிய தகப்பன் குமார்த்தியாகிய எஸ்தர் என்பவளை வளர்த்து வந்தான். எஸ்தரின் பெற்றோர் எருசலேமில் இருந்துவிட்டனர். அன்று முதல் மொர்தெகாய் அவளை தன் குமார்த்தியாக வளர்த்து வந்தான். யூதர்களுடைய பாரம்பரிய வழக்கப்படி ஒரு குடும்பத்தில் பெரியவர்கள் இறந்து போனால் அந்த குடும்பத்தில் உறவினன் ஒருவன், குறிப்பாக பெரியவன், மற்றவர்களை ஆதரிக்க வேண்டும். அவ்விதமாக மொர்தெகாய் எஸ்தரை வளர்த்து வந்தான். இந்த எஸ்தர் மிகவும் அழகுள்ளவளாக காணப்பட்டாள். மொர்தெகாய் தன்னை வளர்த்து வருகிறபடினாலே இவள் மொர்தெகாய் கூறும் எல்லாவற்றிற்கும் கீழ்ப்படிய வேண்டும். இந்த சூழ்நிலையில்தான் மொர்தெகாய் எஸ்தரையும் கன்னிமாடத்திற்கு அனுப்பி வைக்கிறான். ஆனால் அவளை அனுப்பி வைத்த பிறகு இவன் மனது மிகவும் பாடுபட்டிருக்க வேண்டும். ஆகவே தான் இவன் தினமும் சென்று எஸ்தரை விசாரித்து வந்தான் என்று வாசிக்கிறோம். அதே நேரத்தில் மொர்தெகாய் எஸ்தரிடம் தான் யூதர் என்று யாருக்கும் தெரியப்படுத்தக்கூடாது என்பதையும் அவளுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தான். இதன்படி எஸ்தர் மொர்தெகாய்க்கு கீழ்ப்படிந்து கன்னிமாடத்தில் தன்னுடைய நாளுக்காக காத்து கொண்டிருக்கிறாள். இதே நேரத்தில் நாம் இன்னொரு முக்கியமான காரியத்தையும் இங்கு அறிகிறோம்.
அதாவது மொர்தெகாய் ராஜாவின் வாசல் காக்கிற சேவகனாக செயல்பட்டு வந்தான். ஒரு நாள் இரவு இவன் இவ்வாறு காத்து கொண்டிருக்கும் போது ராஜாவுக்கு விரோதமாக இரண்டு பிரதானிகளாகிய பித்தானும் தேரேசும் ராஜாவின் மேல் கைப்போட வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தனர். இதனை மொர்தெகாய் எஸ்தர் மூலமாக ராஜாவுக்கு தெரியப்படுத்தினான். ராஜாவும் இதனை விசாரித்து உண்மை என்று தெரிய வந்தபோது அவர்கள் இருவரையும் தூக்கில் போட உத்தரவு கொடுத்தான். இந்த காரியமானது ராஜாக்களின் நாளாகம புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்காக மொர்தெகாய்க்கு சன்மானமோ பாராட்டோ தெரிவிக்கப்படவில்லை. இந்த இரண்டு காரியங்களை குறித்து படிக்கும்போது கர்த்தருடைய கரம் இதற்கு பின்னதாக இருந்ததை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். முதலாவது, இப்போது எஸ்தர் மிகவும் பெயர் பெற்றவளாக காணப்படுகிறாள். ஏனெனில் எஸ்தர் உலகின் பெரிய அரசனின் மனைவியானாள். ராஜா இவள் மீது தம்முடைய ராஜ கிரீடத்தை வைத்து இவளை மேன்மைப்படுத்தினார். இதனை நாம் தேவனுடைய செயல் என்று கூறலாம். ஏனெனில் மேதியா பெர்சியா தேசத்தில் ஒரு யூத பெண் ராணியாவது மிகவும் அபூர்வம். இரண்டாவதாக, இவைகளுக்கு பின்பு அர்த்தசாஸ்டா என்னும் ராஜா நெகேமியாவை எருசலேமின் அலங்கத்தை கட்ட அனுப்பி வைப்பதை நாம் படிக்கின்றோம். பொதுவாக சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் அடிமைகளாக நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் இங்கே நெகேமியாவை அர்த்தசஷ்டா எருசலேமின் அலங்கத்தை கட்ட அனுப்பி வைப்பது நமக்கு மிகவும் ஆச்சரியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. இதற்கு காரணம் என்ன? இந்த அர்த்தசஷ்டா என்பவன் எஸ்தரால் வளர்க்கப்பட்டவன். இப்போது நாம் மூன்றாவது காட்சிக்கு கடந்து செல்கிறோம். இங்கு ஆமான் என்கிற ஒரு பிரதான மந்திரி வில்லனாக நமக்கு அறிமுகம் செய்து வைக்கப்படுகிறான். இந்த ஆமான் தெருவில் நடந்து செல்லும்போது இவனை அனைவரும் வணங்கி நமஸ்கரிக்க வேண்டும் என்று எழுதப்படாத ஒரு சட்டத்தை இவனே உருவாக்கி கொண்டான். இவ்வாறு அனைவரும் இவனை பார்த்து வணங்கும் போது மொர்தெகாய் இவனை கண்டு கொள்ளவில்லை. ஏனென்று பார்ப்போமானால், இவன் யூத பாரம்பரியத்தில் வளர்க்கப்பட்டவன். இவர்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தரை தவிர வேறு எவரையும் வணங்கவும் நமஸ்கரிக்கவும் மாட்டார்கள். ஆகவே தான் மொர்தெகாயும் ஆமானை கண்டு கொள்ளவில்லை. இந்த காரியம் ஆமானுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியது. மொர்தெகாய் இதனால் ஏற்படவிருக்கும் பின்விளைவுகளை குறித்து ஏற்கனவே அறிந்திருந்தான். ஆனாலும் அவன் தன் உயிரை பற்றி கொஞ்சமும் கவலைப்படவில்லை. ஆமான் தன் போர் வீரர்களை இதற்கான காரணத்தை தெரிந்து வரும்படி இவனிடம் அனுப்பினான். ஆனால் இவனோ, நான் யூதன், ஆகவே அவனை பணிந்து கொள்ள முடியாது என்று கூறி அனுப்பிவிட்டான்.
இது ஆமானுக்கு மேலும் தர்ம சங்கடத்தை உருவாக்கியது. இப்போது ஆமான் இவனை மட்டும் கொல்ல வேண்டுமானால் அது அவனுக்கு பெரிய காரியமாக படவில்லை. ஆகையால் இவனோடு சேர்த்து இவனது குலம் முழுவதையும் அழித்துவிட வேண்டும் என்கிற ஒரு பெரிய திட்டத்தை தீட்டினான். இந்த சூழ்நிலையில் எஸ்தர் யூத குலத்தை பெரிய அழிவினின்று எவ்வாறு காத்தாள் என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் கற்றுக்கொள்வோம். பிரியமானவர்களே, நாம் இந்த சரித்திர புத்தகங்களை படிக்கும்போது தேவன் சரித்திரத்தில் செயலாற்றுகிறார் என்பதை அறிந்து கொள்கிறோம். யோசுவா புத்தகத்தில் தேவன் இவர்களுக்கு ஒரு தேசத்தை கொடுத்து இவர்களை வழிநடத்தினார். பின்பு இவர்கள் தேவன் தங்களுக்கு ராஜாவாக இருக்க வேண்டாம் என்று தள்ளிய போது அவ்வப்போது தீர்க்கதரிசிகளை கொண்டு இவர்களை வழிநடத்தினார். கடைசியாக இவர்களுடைய பாவத்தின் மிகுதியால் பாபிலோன் ராஜாவால் சிறைப்பிடிக்கப்பட்டனர். பெர்சிய ராஜாவாகிய கோரேஸ் இவர்களுக்கு விடுதலை வழங்கி தேவாலயத்தை கட்ட அனுமதி கொடுத்தார். இவைகள் எல்லாவற்றிலும் தேவன் செயலாற்றுவதை நாம் காண முடிகிறது. எஸ்தர் புத்தகத்தில் நாம் பார்ப்பது பெர்சிய தேசத்தின் எல்கைக்குள் வாழும் யூதர்களை அழிக்க மேற்கொள்ளப்பட்ட சதி. இந்த யூதர்கள் அடிமைகளாய் இருந்த போதும் தேவனை புறக்கணித்து தள்ளிய போதும் தேவன் இவர்களுக்கு இரக்கம் காட்டுகிறார். இக்கட்டான சூழ்நிலையில் எஸ்தர் என்ற பெண்மணியை உயர்த்தி இவர்களை மீட்டுக் கொண்டார். இன்றும் தேவன் தம்முடைய மக்களை அழிவிலிருந்து மீட்டுக்கொள்ள சித்தமுள்ளவராயிருக்கிறார். எஸ்தரை போன்று மொர்தெகாயை போன்று நாமும் செயல்படுவோமானால் தேவன் நம்மை கொண்டும் பெரிய காரியங்களை செய்வார். தேவனுடைய திட்டப்படி எஸ்தர் மேதியா பெர்சியா நாடுகளின் பட்டத்து ராணியாக முடிசூட்டப்பட்டாள். மொர்தெகாய் தான் இவளை வளர்த்து இவளை ராணியாக மாற்ற முயற்சி செய்தார். ஆமான் என்ற பிரதான மந்திரி அரசவையில் பெயர் பெற்றவனாக திகழ்கிறான். இவனை அனைவரும் பணிந்து நமஸ்கரித்து வந்தனர். யூத பாரம்பரியத்தில் வளர்க்கப்பட்ட மொர்தெகாய் ஆமானை நமஸ்கரிக்கவில்லை. இப்போது பெரிய காரியப்படவில்லை. ஆகையால் இவனோடு சேர்த்து இவன் குலம் முழுவதையும் அழித்துவிட வேண்டும் நியாயமல்ல. ராஜாவுக்கு சம்மதியானால் அவர்களை அழிக்க வேண்டும் என்று கூறினான். பூமியில் வசிக்கும் அனைத்து யூதருக்கும் ஆதார் மாதம் 13ஆம் தேதியே கடைசி என்று இந்த ஆமானால் குறிக்கப்பட்டது. ஆகவே தான் இன்றைக்கும் யூதர்கள் பூரிம் விழாவை தேவன் மனித சதியை உலகத்திலிருந்து அழித்து போட்டார் என்கிற அர்த்தத்தோடு வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். இந்த சதியை அறிந்த மொர்தெகாய் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ரட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்தோடு அலறிக்கொண்டு ராஜாவின் அரண்மனை வாசல் முகப்பு மட்டும் வந்து கொண்டிருந்தான். உலகம் முழுவதிலும் உள்ள, அதாவது இந்த 127 நாடுகளிலும் வசிக்கிற யூதர்கள் உபவாசத்திலும் அழுகையிலும் புலம்பலிலும் தங்கள் நாட்களை கழிக்க தொடங்கினர்.
மொர்தெகாய் ஆத்தாகு எனப்பட்ட ஒரு பிரதானியை அழைப்பித்து அவனை எஸ்தர் ராஜாத்தியிடம் இந்த காரியத்தை குறித்து தெரிவிக்குமாறு கூறி அனுப்பினான். எஸ்தர் ஆத்தாகுவிடத்தில் மொர்தெகாய்க்கு சொல்லி அனுப்பியது என்னவென்றால், யாராவது அழைப்பிக்கப்படாமல் உள்முற்றத்தில் ராஜாவிடத்தில் பிரவேசித்தால் புருஷரானாலும் ஸ்திரீயானாலும் சரி, அவர்கள் பிழைக்கும்படிக்கு அவர்களுக்கு ராஜா பொற்செங்கோலை நீட்டினால் ஒழிய மற்றபடி சாக வேண்டும் என்கிற தவறாத சட்டம் உண்டு. இது ராஜாவின் சகல ஊழியக்காரருக்கும் ராஜாவினுடைய நாடுகளிலுள்ள சகல ஜனங்களுக்கும் தெரியும். நான் இந்த 30 நாளளவும் ராஜாவினிடத்தில் வரவழைக்கப்படவில்லை என்று சொல்ல சொன்னாள். இதை கேட்ட மொர்தெகாய் மீண்டும் எஸ்தருக்கு ஒரு பதிலை கூறி அனுப்புகிறான். அதாவது, இஸ்ரவேலருக்கு தேவன் சகாயத்தை வேறு எங்கிருந்தாகிலும் அனுப்புவார். அந்நாளிலே நாங்கள் அனைவரும் தப்பித்துக் கொள்வோம். ஒருவேளை நீயும் உன் குடும்பத்தாரும் அழிந்து போவீர்கள். ஆனால் இப்படிப்பட்ட காலத்திற்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். இதை கேட்ட எஸ்தர் மீண்டும் மொர்தெகாய்க்கு தன்னுடைய பதிலை கூறி அனுப்புகிறாள். அதாவது, நீர் போய் பட்டணத்தில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வர செய்து 3 நாள் இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன், அது எனக்கு நலமே என்று கூறி அனுப்புகிறாள். இது எஸ்தர் ராஜாத்தியின் பெருந்தன்மையை நமக்கு காட்டுகிறது. சில வருடங்களுக்கு முன்னால் கற்பர் இனத்தவர் வாழும் ஒரு மாநிலத்தில் பிரதம மந்திரியாக பொறுப்பேற்கும்படி ஒரு கற்பர் இனத்தவரை அவரது கட்சியினர் மிகவும் வற்புறுத்தினர். அவர்கள் அவரை பார்த்து, நமக்கு விரோதமாக இங்கே பல சட்டத்திட்டங்கள் உள்ளன, இவை அனைத்தையும் முறியடிக்க உன்னால் மட்டுமே கூடும் என்று கூறினர். கற்பர் இனத்தினர் காலகாலமாக வெள்ளை இன மக்களிடம் அடிமைகளாக இருந்து வந்தனர். ஆகவே அவர்கள் நாட்டின் சட்டத்திட்டங்கள் அனைத்தும் இவர்களை அடிமைகளாகவே வைத்திருக்க உதவியது. இவர்கள் சுதந்திரம் பெற்று புதிய வாழ்வு வாழ வேண்டுமெனில் இவர்களுக்கு தங்கள் இனத்தை சேர்ந்த புதிய பிரதம மந்திரி தேவைப்பட்டது. ஆகவே தான் இவரது நண்பர்களும் கட்சி தோழர்களும் நீர் பிரதம மந்திரியாக பொறுப்பெடுத்து நம்மை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொண்டனர். ஆனால் இவ்வாறு வெள்ளை நிற மக்களுக்கு எதிராக செயல்படுவோர் அநேகர் கொல்லப்பட்டதையும் நாடு கடத்தப்பட்டதையும் இவர் அறிந்திருந்தார். ஆகவே இவர் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு மிகவும் சிரமப்பட்டார். இதனால் தன்னுடைய குடும்பமும் தன்னுடைய மக்களும் மேலும் பாதிக்கப்படுவர் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் இவர் கர்த்தரை நோக்கி ஜெபித்து கடைசியாக இந்த பொறுப்பை ஏற்க தீர்மானம் செய்தார். அப்போது அவர் கூறியதாவது, நான் செத்தாலும் சாகிறேன், என் இன மக்களுக்காக இந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறினார்.
சில நாட்கள் சென்ற பின் இவரது நண்பர்கள் இவரிடம், எவ்வாறு இந்த முடிவிற்கு வந்தாய் என்று கேட்டனர். அப்போது அவர் கூறியது, நான் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது என் நண்பர் ஒருவர் என்னிடம் ஒரு கவிதையை கொடுத்தார். அந்த கவிதையின் தலைப்பு எப்படியாவது இதை செய் என்று இருந்தது. அதை நான் வாசித்த பிறகே இந்த முடிவிற்கு வந்தேன் என்று கூறினார். அந்த கவிதையில் எழுதப்பட்டிருந்தது என்னவென்றால், அநேகர் தங்கள் மக்களை நேசிக்கின்றனர். ஒருவேளை நீ நல்லதை செய்தால் சுய லாபத்திற்காக செய்கிறாய் என்று குறை கூறுவார்கள். ஆகவே எப்படியாயினும் நல்லதே செய். ஒருவேளை உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையுமேயானால் உனக்கு நல்ல நண்பர்களும் ஆதாயத்திற்காக அலையும் போலியான நண்பர்களும் கிடைப்பார்கள். அதே நேரத்தில் விரோதிகளையும் சம்பாதிப்பாய். ஆகையினால் எப்படியாயினும் வெற்றி பெறு என்று எழுதப்பட்டிருந்தது. இதுவே இவர் பிரதம மந்திரியாக பொறுப்பெடுக்க காரணமாக அமைந்தது என்று கூறினார். இதே சூழ்நிலையில்தான் நாம் எஸ்தரையும் பார்க்கிறோம். எஸ்தர் மறுத்தபோது மொர்தெகாய் கூறிய காரியம் என்னவென்றால், ஒருவேளை நீ ராஜ அரண்மனையில் இருப்பதால் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்காதே. யூதர்களுக்கு சகாயம் எங்கிருந்தாகிலும் வரலாம். கர்த்தர் சித்தம் கொள்வாரேயானால் யாரையேனும் அனுப்பி எங்களுக்காக சகாயத்தை அனுப்புவார். ஆனால் ஒரு நாளில் நீயும் உன் குடும்பத்தாரும் அழிக்கப்பட்டு போவீர்கள் என்று கூறுகிறான். இந்த சூழ்நிலையில்தான் எஸ்தர் தன்னுடைய பொறுப்பு அதி முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்கிறாள். ஆகவே தான் தன் உயிரை பணயம் வைத்தாவது தன் மக்களை காப்பாற்ற முன் வருகிறாள். எஸ்தர் ராஜாவின் சமூகத்திற்கு சென்றபோது ராஜா தன் கையிலிருந்த பொற்செங்கோலை எஸ்தரிடத்திற்கு நீட்டினான். எஸ்தர் அருகில் வந்தபோது ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ என்னுடைய ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்கிறான். எஸ்தர் ஞானமாக, நான் கொடுக்கும் விருந்திற்கு ராஜாவும் ஆமானும் வரவேண்டும் என்று கூறுகிறாள். ராஜா ஆமானுக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்றைய விருந்தில் எஸ்தர் ராஜாவை தான் செய்ய இருக்கும் அடுத்த விருந்திற்கும் நாளை வர வேண்டும், அப்போது தன் காரியத்தை தெரிவிப்பதாக கூறுகிறாள். இவைகளுக்கு பின்பு ஆமான் தன் வீட்டிற்கு சென்று தன் நண்பர்களிடம் எஸ்தர் செய்வித்த விருந்தை குறித்தும் தான் நாளைக்கு ராஜாவுடனே கூட அழைக்கப்பட்டிருப்பதையும் கூறினான். ஆனாலும் அந்த யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலில் உட்கார்ந்திருக்கிறதை தான் காணும் அளவும் அவையெல்லாம் தனக்கு ஒன்றுமில்லை என்றான். அப்போது அவன் மனைவியாகிய சிரேஷும் அவனுடைய சிநேகிதர் எல்லாரும் அவனை பார்த்து, 50 முழ உயரமான ஒரு தூக்கு மரம் செய்யப்பட வேண்டும். அதிலே மொர்தெகாயை தூக்கி போடும்படி நாளைய தினம் நீ ராஜாவுக்கு சொல்ல வேண்டும். பின்பு சந்தோஷமாய் ராஜாவுடனே கூட விருந்துக்கு போகலாம் என்றார்கள். இந்த காரியம் ஆமானுக்கு நலமாய் கண்டதினால் தூக்கு மரத்தை செய்வித்தான்.
இங்குதான் தேவனுடைய திட்டத்தை நாம் பார்க்கிறோம். அந்த இரவு ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினாலே கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிற நடபடி புத்தகத்தை வாசிக்க சொல்கிறார். அங்கு ராஜாவை காப்பாற்றிய மொர்தெகாயை குறித்து வாசிக்கும் போது ராஜா நிறுத்தி, இதற்காக மொர்தெகாய்க்கு கனம் செய்யப்பட்டதா என்று விசாரிக்கிறார். அதற்கு இல்லை என்று பதில் கூறப்பட்டதால் காலையில் ராஜா ஆமானை பார்த்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு ஆமான், என்னையன்றி யாரை ராஜா கனம் பண்ண விரும்புவார் என்று தன் மனதிலே நினைத்துக்கொண்டு ராஜா உடுத்தியிருக்கிற ராஜ வஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையும் அவன் சிரசிலே தரிப்பிக்கப்படும் ராஜமுடியும் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த மனுஷனை அலங்கரித்த பின் அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறப்பட வேண்டும் என்றான். அப்போது ராஜா ஆமானிடம், சீக்கிரமாய் நீ போய் அரண்மனை வாசலில் உட்கார்ந்திருக்கிற யூதனாகிய மொர்தெகாய்க்கு அந்தப்படியே செய் என்று கூறினார். ஆமான் இவை அனைத்தையும் மொர்தெகாய்க்கு செய்தான். ஆனால் அவன் மனதோ சஞ்சலப்பட்டது. ஆனாலும் எஸ்தர் யூதப்பெண் என்பது ஆமானுக்கு இன்னமும் தெரியாது. இரண்டாம் நாள் விருந்திலே திராட்சரசம் பரிமாறப்படும் போது ராஜா, எஸ்தர் ராஜாத்தியே, உன் வேண்டுதல் என்ன என்று கேட்டார். அதற்கு எஸ்தர், ராஜாவே, நானும் என் ஜனங்களும் அடிமைகளாகவும் வெள்ளாட்டிகளாகவும் விற்கப்பட்டு போனாலும் நான் மௌனமாயிருப்பேன். இப்போதோ ராஜாவுக்கு உண்டாகும் நஷ்டத்திற்கு அந்த சத்ரு உத்தரவாதம் பண்ண முடியாது என்றாள். அப்போது ராஜா, இப்படி செய்ய துணிகரம் கொண்டவன் யார்? அவன் எங்கே என்றார். அதற்கு எஸ்தர், சத்ருவும் பகைஞனுமாகிய அந்த மனிதன் இந்த துஷ்ட ஆமான்தான் என்றாள். இப்போது ஆமான் திகிலடைந்து எஸ்தரிடத்தில் தன் பிராணனுக்காக விண்ணப்பம் பண்ண எஸ்தர் உட்கார்ந்திருந்த மெத்தையின் மேல் விழுந்து கிடந்தான். இதை கண்ட ராஜா மேலும் கோபம் கொண்டான். பின்னர் மொர்தெகாய்க்கு ஆமான் செய்வித்த 50 முழ உயரமான தூக்கு மரம் ஆமானின் வீட்டருகே நாட்டப்பட்டிருப்பது ராஜாவுக்கு தெரிவிக்கப்பட்டது. ராஜாவின் கட்டளைப்படி ஆமானை அதிலே தூக்கி போட்டார்கள். ஆனாலும் பெர்சிய எல்கைக்குள்ளே வசிக்கும் யூதர்கள் இன்னமும் பயத்திலும் கலக்கத்திலும் இருந்தனர். ஆகையால் எஸ்தர் ராஜாவோட பேசி யூதர்களை அழிக்க திட்டமிட்ட அதே நாளில்தானே யூதர்களின் எதிரிகளை அழிக்க சட்டம் இயற்றப்பட்டு அனுப்பப்பட்டது. இதனால் யூதர்கள் அழிவிலிருந்து தப்பி வாழ்வை பெற்றனர்.
பிரியமானவர்களே, இவ்விதமாகத்தான் 2000 ஆண்டுகளுக்கு முன் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கும் மக்களை ரட்சிக்க இயேசு சிலுவையில் மரித்தார். ஆனால் இன்றும் அநேகர் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றனர். எஸ்தரின் காலத்தில் அஞ்சல்காரர்கள் விரைந்து செயல்பட்டதால் யூதர்களை விடுவிக்க முடிந்தது. அதேபோல் நாமும் தீவிரமாக செயல்பட்டால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் மனுக்குலத்தை வர இருக்கும் அழிவிலிருந்து காப்பாற்ற முடியும். இரண்டாவதாக தேவனுடைய திட்டத்தை நாம் இங்கு பார்க்கிறோம். தேவன் ஒரு யூத பெண்மணியை மேதியா பெர்சியா தேசத்து பட்டத்து ராணியாக கொண்டு வந்தது யூதரை பெரும் அழிவிலிருந்து காப்பாற்றவே என்பதை நாம் எஸ்தரின் சரித்திரத்தின் மூலம் அறிகிறோம். இன்றும் தம்மை முழு இருதயத்தோடும் நேசிக்கிற ஒவ்வொருவரையும் ரட்சிக்க தேவன் சித்தமுள்ளவராயிருக்கிறார். மற்றவர்களை காக்க எஸ்தரை தேவன் பயன்படுத்தியது போல நம்மையும் பயன்படுத்த நம்மை அவருடைய கரங்களில் அர்ப்பணிப்போமா?
திங்கள் முதல் வெள்ளி வரை ஒலிபரப்பாகும் வேத பாடசாலை நிகழ்ச்சியை தவறாது கேட்டு வரும் உங்களுக்கு எங்கள் நன்றி. இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.